என் பெயர் N. S. Nithya. இன்றைக்கி நாம் எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பா வளர்த்த செடிகளை தான் காமிக்க போகிறோம் உங்களுக்கு. இந்த தொட்டியில் மணல், சாதாரண மண், இயற்கை சாண அந்த உரங்கள், செம்மண்லாம் போட்டு வளர்த்துருக்கான். வெத்தலை கொடி அதை வச்சு வளர்க்கும்போது நல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த கொடியை அப்படியே மாடிக்கு கொண்டு போயிட்டா. அப்படியே மாடிக்கு போகிற வழியில் அப்படியே மேலே ஷெட்டில் ஏற்றிட்டோன்னா நல்லா வளர்ந்துருக்கு. பார்க்கவும் அழகாக இருக்குது. அந்த தொட்டிலேயே ஒரு ரோஜா செடி வச்சுருக்கான். அப்புறம் சோற்று கற்றாழை அது பதியம் போட்டு அதுவும் வளர்ந்துருக்கு. அடுத்தது மல்லிகை செடி, அதுவும் முட்டு வச்சுருக்கு. சின்ன ஒரு கிளை தான் வச்சதுனால பார்த்தா இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. டெய்லி தண்ணி ஊற்றி இந்த சூரிய ஒளியில் வச்சுருப்போம். குழந்தைங்களுக்கு பழக்கணுங்கிறதுக்காகவே அவளே வைக்க சொல்லி இதெல்லாம் பராமரிக்க சொல்லியிருக்கேன். இந்த ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால அதெல்லாம் செஞ்சிட்ருக்கா. நானும் நிறையா செடி கொடிகள்லாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் வளர்ந்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொட்டிலாம் வாங்கி கொடுத்து செடியை வளர்க்க சொல்லி அதை ஃபோட்டோவாக எடுத்து எல்லாருக்கும் காமிங்க. இன்னும் ஆர்வம் அவங்களுக்கு செடி வளர்க்குற ஆர்வம் அதிகரிக்கும். என்னோடய சேனல் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.